ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உருளைக்கிழங்கு குருமா. அதுக்கு நான் வந்து வடைச்சட்டியில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் இதெல்லாம் நல்லா வணக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். தேங்காய் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க அரைக்கிறதுக்கு. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் போடாமல் இந்த குருமா பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு வணங்கினதும் நல்லா ஆறணுன்னா மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் தாளிப்புக்கு. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நல்லா வெங்காயம் வணங்கினதும் இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு இது வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த தக்காளி வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மசாலா அரைச்சோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். கூடவே நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாய்க்கு வந்து சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் வந்து இந்த உருளைக்கிழங்கு வாயில் பட்டு கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி பண்ணிட வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் நல்லா கொதி வந்து கிழங்கெல்லாம் நல்லா மசாலா பிடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை தூவிக்கலாம். அருமையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.